ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. போன வீடியோவில் நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட வாழ்த்து தான் என்னைய அடுத்தடுத்த நிலைக்கு வந்து அடையிறதுக்கு பெரிய உதவியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தையல் பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்க போகிறோன்னு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். தையல் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு தையல் தைக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். நிறைய பேருக்கு வெளியே போக முடியாத சூழல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க, தையலே என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்க, அப்படின்னு தைக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் தையலை பற்றி மிஷினை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இல்லைன்னா மிஷின் வீட்டில் இருக்கும், தைச்சதே கிடையாது, கால் கூட போட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் வகுப்பு, நேரடி வகுப்பு போய் கற்றுக்க முடியாதவங்களுக்கு இது வந்து இந்த நான் சொல்லித்தர்ற இந்த அடிப்படை பயிற்சி வந்து எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே தச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, தையல் பழகிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இந்த வீடியோஸ்லாம் நம்ம Nivi Tailor சேனல்லையே நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். வகுப்பு 1, வகுப்பு 2ன்னு வரிசையாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். தையல் வகுப்பு கிளாஸ்லாம் வந்து நீங்கள் நம்மளும் தைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து இதை வந்து பகுதி நேரமாக நீங்கள் டெய்லியுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் வந்து ஒத்து வரும். உங்களுக்கான நேரம் இன்னைக்கு உங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த ஒரு மணி நேரம் உங்களால் ஒதுக்க முடியுன்றதை நீங்கள் முடிவு பண்ணி அந்த நேரத்தை டெய்லியுமே வந்து இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 3 to 4 ஒரு சிலருக்கு ஃப்ரீ வாங்க, இல்லை 2 to 3 அந்த மாதிரி உங்கள் காலையில் 11 to 12 அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு மணி நேரம் ஃப்ரீன்றதை நீங்கள் முடிவு பண்ணி நேரடி வகுப்புக்கு எப்படி போனால் நீங்கள் சின்சியராக கற்றுப்பீங்களோ அதே போல் நீங்கள் இந்த யூடியூப் சேனலில் Nivi Tailor சேனலில் தையல் அடிப்படை பயிற்சி வகுப்புலையும் நேரடி வகுப்புன்னு நினச்சி நீங்கள் அதே தான் ஃபாலோ பண்ணி நீங்கள் டெய்லி ஒரு மணி நேரம் ஒதுக்கி நான் பயிற்சி வகுப்பு போடுற கிளாஸ் எல்லாம் வந்து அதில் சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து சரியாக அதை வந்து பயன்படுத்தி பழகுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல டெய்லர் ஆகலாம். அதுக்கு நான் கேரண்டி. ஒரு முயற்சியில தான் நான் வந்து இந்த தையல் பயிற்சி வகுப்புகவே ஆரம்பிக்கிறேன். எல்லாருமே அவங்கவுங்க துணியவும் தச்சு போட்டுக்கணும். அதே போல் நமக்கு வந்து பெரிய சப்போர்ட் வந்து நம்மளோட வருமானம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நம்மளுக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம், அதுக்கான சப்போர்ட்டாக இருக்கலாம். வருமானன்றது ரொம்பவே நம்மளை தன்னம்பிக்கையோட வைக்கும். அதுக்காகத்தான் அந்த தையல் பயிற்சி வகுப்புகள் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம சரியான முறையில சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்றேன்.
அதே போல் வந்து தையல் பயிற்சி வகுப்புன்னு சொன்னோன்னே முதல்ல எடுத்த உடனே வந்து சுடிதாரோ ஜாக்கெட்டோ வந்து ஒரு தையலே தெரியாதவங்களால அதை தைக்க முடியாது. அதனால தான் நான் வந்து பேசிக் கிளாஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து முதல்ல வந்து மிஷினை எப்படி இருக்கும், மிஷினை என்னென்ன பார்ட்ஸு, எப்படி மிஷினை வந்து நம்ம பயன்படுத்துறது, அதாவது பெடல் போடுறது, அப்புறம் வந்து நீடில் எப்படி மாட்டுறது, அப்புறம் எப்படி தையலை வந்து நம்ம சரியான முறையில் நேராக தைக்கிறது அப்படின்லாம் சொல்லி, பாபின் வந்து எப்படி நூல் சுற்றுறது, நூல் எப்படி மாட்டுறது அப்படின்னு ஒவ்வொரு வகுப்பாக நான் தெளிவாக சொல்லித்தர்றேன். அதே போல் வந்து அடிப்படையாக வந்து வந்து என்ன தைக்கணும், தையல் வந்து நேரடியாக வந்து நம்ம உடனே நேராக தையல் வந்துடாது. அப்போ சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸாக நம்ம தைக்கணும். அதாவது முதல்ல வந்து கர்ச்சீஃப் தான் பேசிக் கிளாஸில் சொல்லுவோம். முதல் தையல் நேராக போடணும், அடுத்து கர்ச்சீஃபு, அடுத்து இன்னர் வேறு, சின்ன குழந்தைங்களுக்கான இன்னர் ஜட்டி, அந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வருவோம். தலகாணி உரை, அந்த மாதிரி உள்பாவடை, இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து பட்டு பாவாடை சட்டை, அதுக்கப்புறம் தான் சுடிதார், சுடிதாருக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஜாக்கெட்டே வருவோம். ஜாக்கெட் தான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறமா அது வந்து டிசைன் ப்ளவுஸ். இந்த மாதிரி வர்றப்ப நீங்கள் சிறந்த முறையில் வந்து நீங்களும் தையல் கண்டிப்பாக கற்றுக்கிற முடியும். ஏன்னா நாங்களாம் வந்து படித்தப்ப கடைசியாக தான் வந்து ஜாக்கெட்டே வந்தாங்க. அந்த மாதிரி தான் தச்சு பழகணும். எல்லாமே வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே நமக்கும் தைக்க தெரிஞ்சிரும். அதனால தான் நான் வந்து பேசிக் கிளாஸு நான் இப்போ எப்படி கற்றுக்கிட்டேனோ அதே மாதிரியே உங்களுக்கும் நான் சொல்லித்தரணும் அப்படின்ட்டு நான் வந்து நேரடி வகுப்புக்கு வர்றவங்களுக்கும் இந்த மெத்தடில் தான் பேசிக்காக வர்றவங்களுக்கு சொல்லித்தருவேன். அதனால அதே போலயே நான் ஆரம்பிக்கிறேன். எல்லா ட்ரெஸ்ஸஸுமே கலந்து அதே போல் சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் பதில் போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது வந்து நார்மலாக அதுவும் தனியாக உங்களுக்கு அப்லோட் ஆகியிருக்கும். இந்த தையல் வகுப்பு உங்களுக்கு தனியாக அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த தையல் வகுப்பு பயிற்சி வகுப்புக்கு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல முறையில் நான் சொல்லித்தர்றேன். தையல் பயிற்சி வகுப்புகளை வந்து நான் வந்து வகுப்பு 1, வகுப்பு 2ன்னு வரிசையாக ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் தையல் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே வந்து நம்ம Nivi Tailor சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தையல் அடிப்படை பயிற்சி வகுப்பில் நல்லபடியாக நீங்கள் கற்றுக்கிட்டு நல்ல ஒரு டெய்லர் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.